சங்க இலக்கியத்தில் இடம்பெற்ற தொண்ணூற்றி ஒன்பது பூக்களை தாம்பூலத்தில் வரைந்து நெல்லை பள்ளி மாணவி சாதனை நிகழ்த்தியுள்ளார். இதற்காக அவருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. பாளையங்கோட்டை திருமால் நகர் பகுதியைச் சேர்ந்த ராஜசேகர் ஜனனி தம்பதியரின் மகள் தீட்சணா. இவர் பாளையங்கோட்டையில் உள்ள இக்னேசியஸ் கான்வென்ட் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் இளம் வயதிலேயே ஓவியம் வரைவதில் ஆர்வம் கொண்டு ஓவியத்தில் பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தி வருகிறார். பாளையங்கோட்டை சிவராம் கலைக்கூட ஓவிய ஆசிரியர் கணேசனின் பயிற்சியால் அடுத்த சாதனை நிகழ்வாக சங்க இலக்கியத்தில் புலவர் கபிலர் பாடிய காந்தல், ஆம்பல், அனிச்சம், குவளை, குறிஞ்சி உள்ளிட்ட இதனை காட்சிப்படுத்தும் நிகழ்வு நெல்லை மாவட்ட அறிவியல் மையத்தில் நடைபெற்றது. சாதனை கண்காட்சி அரங்கை மாவட்ட அறிவியல் மைய அதிகாரி எஸ் எம் குமார் திறந்து வைத்தார். இதனை அடுத்து முற்போக்கு எழுத்தாளர் இரா நாறும்பூநாதன், மாவட்ட வன அலுவலர் இளங்கோ, முன்னாள் எம்எல்ஏ மாலை ராஜா ஆகியோர் கண்காட்சியை பார்வையிட மாணவி தீட்சணாவை வெகுவாக பாராட்டினர். இந்த ஓவிய கண்காட்சியை பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் ஆர்வத்துடன் பார்வையிட்டு வருகின்றனர். இந்த சாதனை குறித்து மாணவி தீட்சணா கூறுகையில்,
வந்து கபிலர் பாடிய பூக்கள் தொண்ணூற்றி ஒன்பது தமிழ் பூக்களை வந்து நான் வந்து இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். ஸோ இந்த தமிழ் பூக்களுங்கிறது வந்து எதுக்கு செலக்ட் பண்ணேன் அப்படின்னா, சங்க இலக்கியங்களில் வந்து தமிழ் பூக்கள் நிறையா இருக்குது. அது இன்னும் இந்த ச சர்க்கம்ஸ்டன்சஸ்லாம் இருக்குது, நமக்கு தெரியாமல் நம்ம வேறு பேரை வச்சு சொல்லிகிட்ருக்கோம். ஸோ தமிழ் பூக்களை வந்து அவங்களுக்கெல்லாம் சொல்லணுங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிறதுக்கு சயின்ஸ் சயின்டிஃபிக் நேமோடு வந்து இங்கே நாங்கள் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். தமிழ் நேமோடையும் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். ஏன்னா இப்போ நம்ம யூஸ் பண்ணுற நேம்ஸ்லாம் வேறையாக இருக்குது. இப்போ மல்லிகைனா அது வந்து நல்லிர நாரின்னு சொல்கிறாங்க. ஸோ சங்க இலக்கியங்கள் அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். கபிலர் வந்து இது எதுக்கு எழுதினார்னா, ஆரிய அரசன் பிரகத்தனுக்கு வந்து அவர் வந்து தமிழின் மேன்மையை உணர்த்துறதுக்காக வந்து இது எழுதினார். இதை நான் எதுக்கு தாம்பூலத்தில் வரைஞ்சிருக்கேன் அப்படின்னா, ஸோ பண்டைய காலத்துலலாம் வந்து எல்லாரையும் வரவேற்க வந்து தாம்பூலத்தில் வச்சு வரவேற்பாங்க. ஸோ அதையும் வந்து இது கூட ஜாயின் பண்ணலான்னு சொல்லிட்டு தாம்பூலத்தில் வந்து தமிழ் பூக்கள் எல்லாத்தையும் வரைஞ்சோம். இது வந்து எல்லோரும் தெரிஞ்சுக்கிறது பார்த்துக்கிறதே எல்லோரும் வந்து நல்லா வரவேற்பு கொடுக்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இது மாதிரி இன்னும் நிறையா வரையணும்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் கொடுக்குற கைடன்ஸ் எல்லா அப்ரிசியேஷனும் வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்.
இந்த கவிஞர் பாடல் வரி ஒன்று சொல்லுங்கள்.
இது வந்து அவர் வந்து எல்லா பூக்களையுமே வந்து ஒரே பாட்டில் சொல்லியிருக்காரு. ஒன் செங் காந்தல் ஆம்பல் அனிச்சம் தன்கைய குவளை குறிஞ்சி வெச்சி செங்கோடு வேரி தேமா மணிச்சிகை உரிது நாறு அவள் தொத்து உந்தூள் கூவிலம் எரிப்புரை எருளம் சுள்ளி கூவிலம்னு சொல்லிட்டு எல்லா தொண்ணூற்றி ஒன்பது பூக்களையும் ஒரே பாடலில் சொல்லியிருக்காரு. ஸோ அதை தான் நான் எடுத்து வந்து தாம்பூலத்தட்டில் வரைஞ்சிருக்கேன்.